எல்லா புகழும் இறைவனுக்கே. அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம எல்லாருமே ஏதோ ஒரு வகையில ரெண்ட் கொடுத்துட்டு தான் இருக்கோம். சில பேர் வீட்டு வாடகை கொடுப்பாங்க, சில பேர் ஆஃபீஸ்க்கு வாடகை கொடுப்பாங்க, சில பேர் கார் பார்க்கிங் கொடுப்பாங்க. ஏதோ ஒரு வகையில் ஏதோ ஒரு வகையில் நம்ம ரெண்ட் கொடுத்துட்டு தான் இருக்கோம். இல்லைப்பா எல்லாமே எனக்கு சொந்தமாக இருக்குது, நான் எல்லாமே வந்து ஓனாகவே வச்சிருக்கேன், அதனால நான் எதுக்கும் வாடகை கொடுக்க தேவையில்லை அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்கன்னு சொன்னால் எதையுமே இந்த உலகத்தில் நம்மளால சொந்தம் கொண்டாட முடியாதுங்க. இந்த உலகமே இறைவனோட தான். இறைவன் நம்மளை படைச்சு இந்த உலகத்தில் இருக்கிறதுக்கு அனுமதிச்சிருக்கான் இல்லையா? அப்போ இந்த உலகத்துக்கு நம்ம ரெண்ட் கொடுக்கணுமா இல்லையா? அது எப்படி இந்த உலகத்துக்கு ரெண்ட் கொடுக்க முடியும்? அப்படியே கொடுத்தா என்ன கொடுக்க முடியும்? என்ன தெரியுமா? சக மனிதர்களிடத்துல நீங்க காட்டக்கூடிய கருணை தான் இந்த உலகத்துக்கு நம்ம கொடுக்கக்கூடிய ரெண்ட். யாருன்னே தெரியாத ஒரு நபருக்கு அவங்க மேல நீங்க கருணை காட்டணும். அதுக்கு நீங்க காசு தான் கொடுக்கணும், நீங்க அவங்களுக்கு உணவு வாங்கி தரணும் அப்படிங்கலாம் அவசியம் கிடையாது. ஒரு நல்ல வார்த்தை பேசி அவங்க முகத்துல ஒரு புன்னகையை நீங்க வர வைக்கிறீங்கன்னு சொன்னா அதுவே கருணையினுடைய வெளிப்பாடு தான். அதுதான் இந்த உலகத்துக்கு கொடுக்கக்கூடிய ரெண்ட். சரி, இப்படி நம்ம யோசிச்சு பார்க்கும்போது இந்த உலகத்துல இது வரைக்கும் நம்ம எவ்வளோ ரெண்ட் பே பண்ணியிருக்கோம் ஒரு நாளைக்கு, ஒரு மாசத்துக்கு, அல்லது ஒரு வருஷத்துக்கு அப்படின்னு கணக்கு போட்டு பாருங்க. உங்களால இப்படி கருணையை வெளிப்படுத்த முடியல அப்படின்னு சொன்னா நீங்க ரெண்ட் கொடுக்காத கடனாளி தான். யோசிச்சு பாருங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.